நீ வேணும்னா ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ. ஒரு பயிரிட்டால் அதில் களை முளைக்கத்தான் செய்யும். அதனால் களை முளைக்கிறதே முளைக்குமே என்று யாரும் பயிரிடாமல் இருப்பதில்லை. அந்த மாதிரி களையை களையை நீக்கிவிட்டோம். பேசுவதெல்லாம் பொய். அன்புமணி பொய்யோ இது எதிலுமே அடங்காது. அன்புமணி பொய் தான். அதற்கு அந்த பெயர் தான் வைக்க முடியும். மூன்று முறை சொல்லியிருக்கிறேன், நீ வேணும்னா ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ. இப்பொழுது சொல்லுகிறேன், நீ ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோ. இது ஒரு தனி மனிதன் ராமதாஸ் ஆரம்பித்த கட்சி. அதனால இதில் உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை இல்லை. அது பிள்ளையாக இருந்தாலும் அல்லது மற்றவர்களாக இருந்தாலும் இது உரிமை கொண்டாட முடியாது. ஆக கட்சி விதிகளின்படி இரண்டு முறை அவருக்கு கடிதங்கள் அனுப்பி ஒழுங்கு நடவடிக்கை குழு இரண்டு முறை கூடி விவாதித்தது. எந்த பதிலும் அனுப்பவில்லை. கடிதத்தை மட்டும் வாங்கிக் கொண்டார்கள் வாங்கிக் கொண்டார்கள். ஆனால் பதில் எதுவும் சொல்லவில்லை, அனுப்பவில்லை, நேரிலும் வரவில்லை, தொலைபேசியிலும் பேசவில்லை. அதனாலே வேறு வழியின்றி நாங்கள் நான் இந்த முடிவை எடுக்க வேண்டிய ஒரு நிலைமை. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பின்னடைவு என்று சிலர் சொல்லலாம். இது பின்னடைவு கிடையாது. அதாவது ஒரு பயிரிட்டால் அதில் களை முளைக்கத்தான் செய்யும். அதனால் களை முளைக்கிறதே முளைக்குமே என்று யாரும் பயிரிடாமல் இருப்பதில்லை. அந்த மாதிரி களையை களையை நீக்கிவிட்டோம். வளர்ச்சிக்கு புத்தகமாக இருந்த அவரை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம். அதனாலே ஆனால் இந்த நேரத்தில் சொல்லுகிறேன், அவரோடு இருக்கின்ற அந்த பிள்ளைகள், அந்த நபர்கள் அவருக்கு இப்பொழுது சொல்லுகின்ற மாதிரி ஆலோசனைகள் சொன்னால் அவர் கட்சியை தொடங்கினாலும் அது கட்சி அந்த கட்சி வளராது. நாற்பது முறை பேசியிருக்கிறார். பேசினா என்று சொல்கிறோம், அது ஒரு பொய். பேசுவதெல்லாம் பொய், உண்மை கிடையாது. பேசுவதெல்லாம் பொய். பொதுவாக அரசியல் வட்டாரத்திலே சொல்வார்கள், அரசியல் அரங்கிலே அல்லது மேடைகளிலே சொல்வார்கள். என்ன சொல்வார்கள்? ஆண்ட பொழுது ஒருத்தர் சொல்லுவார். அதற்கு பதிலாக இன்னொருத்தர் இன்னொரு கட்சிக்காரர் ஆகா ஆகாச புழு என்பார். இன்னொரு கட்சிக்காரர் பவானி ஜமக்களத்தில் வடிகட்டிய பொய் என்று சொல்வார். ஆனால் அன்புமணி பொய்யோ இது எதிலுமே அடங்காது. அன்புமணி பொய் தான், அதற்கு அந்த பெயர் தான் வைக்க முடியும்.